Thiruppavai Pasuram இரண்டு. வையத்து வாழ்வீர்காள், நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிருசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா ரெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய். பாசுரத்தின் விளக்கம். இவ்வுலகத்தில் வாழும் மக்களே கேளுங்கள். நாம் நமது பாவை நோன்பிற்கு கடைபிடிக்க வேண்டிய செயல்முறைகளை கொஞ்சம் கேளுங்கள். அந்த பாற்கடலில் அழகாக கண் உறங்குகின்ற திருமாலின் திருவடிகளைப் பற்றி பாட வேண்டும். நெய், பால் போன்ற ஆகாரங்களை உண்ணக்கூடாது. அதிகாலையிலேயே எழுந்து நீராடி கடவுளை வணங்க வேண்டும். கண்களுக்கு மை தீட்டுதல், மலர்களைச் சூடிக்கொள்ளுதல் போன்ற அலங்கார விஷயங்களில் மனதை செலுத்தக்கூடாது. செய்யத்தகாத தவறான காரியங்களில் செயல்படக்கூடாது. சொல்லக்கூடாத தவறான சொற்களை கூறக்கூடாது. நம்மால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு அந்த இறைவனின் திருப்பெயரால் செய்ய வேண்டும். ஆக அனைவரும் விரைவாக எழுந்து நீராட வாருங்கள்.